ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 5ஆம் வாய்ப்பாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். 5ஆம் வாய்ப்பாடு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கீழே 16 வரைக்கும் அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து சிரமப்படுறாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மூணு அஞ்சு 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35, எட்டஞ்சு 40, ஒன்பதஞ்சு 45, பைத்தஞ்சு 50, பதினோரஞ்சு 55, பன்னெண்டஞ்சு 60, பதிமூணு அஞ்சு 65, பதினாலஞ்சு 70, பதினஞ்சு அஞ்சு 75, பதினாறஞ்சு 80. அவ்வளோதான். ரொம்பவே சுலபம்தான். இதை அடிக்கடி வந்து சொல்லி பாருங்க, அதே மாதிரி எழுதி பாருங்க. அப்போதான் சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாய்.